அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரக்கூடிய முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அக்ஷய திருதியை நன்னாள்ல நீங்க உங்க வீட்டுல வாங்கி வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் தான் நம்ம பார்க்க போறோம். அல்ல அல்ல குறையாத பணத்தையும் தங்கத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் இது. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இந்த பொருள் வந்து நான் வந்து ரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு பதிவா போட்டிருந்தேன். அதற்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. பட் ஆனா அந்த பொருள் வந்து அப்ப வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்ல இருந்ததுனால நிறைய பேரால வாங்க முடியல. பட் ஆனா இந்த முறை அக்ஷய திருதியைக்கு எல்லாருக்கிட்டையும் இந்த பொருள் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து இப்ப ரொம்ப எக்கனாமிக்கலா ப்ரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குபேர குடுவை தான். இந்த குபேர குடுவை அப்படிங்கிறது அதாவது அதுல நீங்க வந்து ஒரு தங்கத்தையோ அல்லது பணத்தையோ சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து அதிகமாகிட்டே தான் போகும். அதுவும் அட்சய திருதியையில இந்த குபேர குடுவையை நம்மளுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் போது கேட்கவே வேணாம். நீங்க அதுல இருந்து எடுத்து செலவு செஞ்சாலுமே பல மடங்காக அது பெருகி திரும்ப உங்ககிட்டே தான் வரும். அந்த குபேர குடுவை எப்படி இருக்குது, அதுல என்னென்ன பொருள்லாம் தராங்க அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம் வாங்க. இந்த பொருளை பார்ப்பதற்கு முன்பு யாருக்கெல்லாம் இத மாதிரியான பொருட்கள்ல நாட்டம் இருக்குதோ அவங்க வந்து இதை தொடர்ந்து பார்க்கலாம். மற்றவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இவை எல்லாமே உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ கோவிலில் இருக்கக்கூடிய கடவுளை கடவுளாக பார்த்து நம்ம வழிபாடு செய்தால் நிச்சயமாக அவர் நம்ம வ- பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வார். அவர் வந்து கடவுள் இல்லை, வெறும் கல் அப்படின்னு நினைச்சோன்னா அந்த பலன் தான் நமக்கு கிடைக்கும். அதே போலதான் இதுவும் நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நமக்கு இது வேலை செய்யும். இது வந்து சுரைக்கா இருக்குது இல்லையா, அதில் வந்து ரெடி பண்ணக்கூடியது இது சுரை குடுவை அப்படிங்கிறது. இதற்கு மேலே வந்து பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இது அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதால இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது செழுமையை குறிக்கும் அப்படிங்கிறதால பச்சை நிறம் மேலே மூடியில வந்து இதை மாதிரி ஒரு ருத்ராட்ச அமைப்பும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன் இதில் வந்து என்ன ஒரு குறியீடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கு குசா குறியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா, குசா எந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சின்னம் எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வைக்கக்கூடிய பொருள் மேலும் மேலும் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத தான் இது வந்து குறிக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இந்த குடுவை ஒன்று வந்துடும். இது கூடவே சேர்த்து உங்களுக்கு இந்த தன ஆகர்ஷண பொருட்கள் சோழி, குன்றின் மணி, அதுக்கப்புறம் இந்த சின்ன சங்கு இவையெல்லாம் வரும். கூடவே ஒரு சிகப்பு நிற துணி வரும். இது எல்லாமே உங்களுக்கு மந்திரங்கள் உருவேற்றி அதுக்கப்புறம்தான் உங்கள் கையில் வந்து இதை கொடுப்பாங்க.
நீங்கள் இதை முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிட்டு அக்ஷய திருதியை நாளன்று இந்த பொருளை உங்களுடைய பூஜை அறையில் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருட்களை தன ஆகர்ஷண பொருட்களை வந்து ஃபஸ்ட்டு இது உள்ளார போட்டுடணும். உங்கள் கைகளில் வச்சுக்கிட்டு மந்திரம் வந்து நீங்கள் இதை ஆர்டர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து என்ன மந்திரம் நீங்கள் உச்சரிக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு மட்டும் சொல்லுவாங்க. இல்லை உங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் மந்திரம் அனுப்புவாங்க. நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு நேர்லேயே அந்த மந்திரத்தை சொல்லிடுவாங்க. இதை ஃபஸ்ட்டு இது உள்ளார போட்டுடுங்க. அடுத்து நீங்கள் போட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு பட்டை இருக்குது இல்லையா, நம்ம வீட்டில் பட்டை இருக்கும், சமையல் அறையில் மசாலா டப்பாவில் பட்டை இருக்கும். அந்த பட்டைக்கு மேலே ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை இப்படி சுற்றிட்டு ரெண்டாவது நீங்கள் அதை போடணும். பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ இதை வந்து இதில் போட்டுடணும். ஃபஸ்ட்டு இந்த தன ஆகர்ஷண பொருட்கள், இரண்டாவது இதை மாதிரி பட்டையில் சுருட்டிய இந்த ரூபாய் நோட்டு, மூன்றாவது வந்து வெள்ளி காசோ தங்க காசோ, அது எப் அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சாதாரண ஐந்து ரூபாய் நாணயத்தை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் இதை ஆஸ் யூஷுவல் மூடி வச்சிடலாம். எப்பெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் இந்த குடுவையில் பணத்தை போடலாம். செலவுக்கும் நீங்கள் இதிலிருந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் இதை வழிபாடு செய்யணும். இந்த சிகப்பு நிற துணியை இந்த கழுத்தை சுற்றி இப்போ நம்ம கட்டிடணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து இதில் பணத்தை சேர்த்து கொண்டு வச்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக அது மேலும் மேலும் பெருகும். பணத்தையும் இதில் போடலாம். வெள்ளி வாங்கினா இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பயன்படுத்தலாம். தங்கம் வாங்கினா இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம். சரிங்களா? அந்த மந்திரம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பணம் போடும்போது அந்த மந்திரத்தை ஒன்பது முறை நீங்கள் உச்சரிக்கணும். அந்த சிறப்பான மந்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பொருள் வாங்கும்போது அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ இதுதாங்க இந்த குபேர குடுவை அப்படின்னு அழைக்கக்கூடியது. இது ஆக்சுவலாக சுரை குடுவை தான். மேலே பெயிண்ட் அடித்ததால் இது வந்து இதை மாதிரி இருக்குது. ஏற்கனவே நீங்கள் சிருஷ்டி ஒளியிலேருந்து நாங்கள் சுரை குடுவை வாங்கியிருக்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் உங்களோட விருப்பம், நீங்கள் அதையே கூட பயன்படுத்தலாம். அது வந்து நம்ம வேறு ப்ரொசீஜர் சொல்லியிருந்தோம். நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் சேர்க்கக்கூடிய பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இது வந்து நீங்கள் போட்டுட்டு மறுநாள் கூட நீங்கள் உங்கள் செலவுக்கு இதிலிருந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். என்னங்க பார்த்தீங்களா, குபேர குடுவையில் நம்ம எப்படிலாம் வந்து பணம் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா நான் கீழே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள். பட் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன்.
இது ஏன் வந்து இவ்வளோ விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு வந்து மந்திரங்கள்லாம் உருவேற்றி அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட கொடுக்குறாங்க. மந்திரங்கள்னா சாதாரண வந்து நூற்றி எட்டு தடவைலாம் மந்திரம் உருவேற்றலைங்க, லட்சத்து கோடி தடவை அந்த மந்திரங்கள்லாம் உருவேற்றி உங்களுக்கு வந்து தராங்க. ஸோ வந்து வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.